இந்த வாரம் மூணு படங்கள் வந்திருக்கு. காமெடியனா நம்மளை ரசிக்க வைத்தவர்கள், கொண்டாட வைத்தவர்கள் ஹீரோவா அவதாரம் எடுத்திருக்காங்க. மூணு படத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எந்த படத்துக்கு போகலாம்? மூணு படமும் பார்க்குற அளவுக்கு எல்லாருக்கும் நேரம் இருக்காது. எந்த படத்துக்கு போகலாம்? ஃபர்ஸ்ட் சாய்ஸ் எது? சரி, ஃபர்ஸ்ட் சாய்ஸ் எதுங்கிறத லாஸ்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எந்த படத்துக்கு போக வேணான்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
எல்லா சாய்ஸுமே ஒரு சாய்ஸ் தான். நீங்கள் இந்த மூணு படத்துக்கும் போகாமல் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த காசு மிச்சம் பண்ணி அடுத்த வாரம் வர ஒரு நல்ல படத்துக்கு பார்த்துக்கங்கன்னு சொல்லுவேன்.
ஐயோ, வீடியோவை பார்க்க மாட்டாங்களே, படமும் பார்க்க தேவையில்லை வீடியோவும் பார்க்க தேவையில்லைங்கிற மாதிரி ஆயிரும்.
மூணு படம், மூணு காமெடியன். நம்ம எதிர்பார்த்து போகிறது என்ன? மூணு காமெடியன் கிட்ட மூணு வெரைட்டி ஆஃப் காமெடி வரும்னு தானே எதிர்பார்க்குறோம்.
ஆமாம், மூணு பேருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கு.
அப்போது மூணு வெரைட்டி ஆஃப் காமெடி இருக்குன்னு முதல்ல போகிறோமா? எனக்கு அந்த இடத்துல அடி வாங்குச்சு. மூணு பேருக்குமே காமெடி இல்லை. அதுக்கடுத்து இந்த மூணு பேருமே ஹீரோன்றதுனால நிறைய ஹீரோயிசத்தை உள்ள கொடுக்கணுன்றதுக்காகவே நிறைய விஷயங்கள் வந்து மற்ற ஹீரோக்கள் பண்ணுற விஷயத்தை எல்லாம் உள்ள புகுத்தி அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரிஜினல் ஐடென்டிட்டியை தொலைச்சிட்டாங்க.
இப்போ அவங்களுக்கு ஒரு ஹீரோயிசம் பில்டப்பு அதெல்லாம்
எல்லாமே ஹீரோயிசம் தான். இப்போது அதுக்கு ஃபைனலாக வந்து என்னதான் ஹீரோயிசம் இருந்தாலும் என்னதான் காமெடி இருந்தாலும் கதைன்னு ஒன்று இருக்கணும்ல. என்னையா இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிற இந்த மூணு விஷயம் தான். இந்த மூணு விஷயத்த நீங்கள் பார்த்துட்டு சரி ஏதோ ஒரு இந்த வாரம் படத்துக்கு போகணும்னு அப்படின்னு நம்ம நினச்சி செலவு பண்ணி தலைவலியை வாங்கிட்டு உட்கார்றதை விட அந்த காசை மிச்சம் பண்ணி அடுத்த வாரம் ஏதாவது ஒரு நல்ல படம் இருந்துச்சுங்களா, அதை செலவு பண்ணால் ரொம்ப நல்லது, சால சேர்ந்தது. கடைசியில் பேங்க் மேனேஜர் மாதிரி என்னை பேச வச்சுட்டீங்க நீங்கள்.
சரி, இருந்தாலும் இதில் யோகி பாபு படத்தை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லுங்களேன். அந்த படத்தை ப்ளஸ் அண்ட் மைனஸ் எப்படி இருந்துச்சு?
பொதுவாக அந்த படத்தோடைய பேர் ஜோரா கையை தட்டுங்க. ஜோரா கையை தட்டினா இப்படி தானே கை தட்டணும், ஐயோ இப்படி இப்படின்ற மாதிரி ஒன்று ஆக்ஷன் வரும். ஏன் தெரியுங்களா? யோகி பாபு ஏதோ போகிற போக்கில் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏதோ ஒருத்தர் வந்திருக்காரு, அதில் பஞ்சாயத்துலாம் பண்ணியிருக்காங்க. அதில் மெஜிஷியனுக்குன்னா சார் சாதாரண ஒரு மேஜிக்கல் படம் அப்படின்னா பிரதாப் போத்தன் ஒரு பழைய படத்தில் மேஜிக்னு ஒன்று பண்ணுவார் சார். அதுலேயே மேஜிக் படம் ஒரு கவுண்டர் பண்ணி காமெடியில் டேய் மேஜிக் நீ எல்லாம் என்ன மேன் பண்ணுற அப்படின்னு அதுலேயே அந்த சூப்பர் தம்பி தொழில் நடக்கிற இடத்துல கிண்டல் பண்ணாத பண்ணு. இப்படிலாம் நம்ம மேஜிக்கை சும்மா ஜாலியாக பார்த்துட்டு வந்தவங்களுக்கு ஒரு ஹீரோ ஒரு மெஜிஷியன் அப்படின்னா இது எப்படி இருக்கணும்? இவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாத மெஜிஷியனா? ஒன்றுமே தெரியாத மெஜிஷியனை எப்படி மேடையில் ஏற்றுவாங்க? இதுக்கு ஒரு பொண்ணு வேற லவ் பண்ணுவாங்களா, அந்த பொண்ணு சப்போர்ட் பண்ணுவாங்களா, திடீர்னு காணாமல் போயிடுவாங்களா, என்ன ஆயிடுவாங்களா? சரி இந்த கதை தான் இப்படி போகுது அப்படின்னு வரலா. இன்னொரு பக்கம் வந்து எங்கள் அப்பா குடிச்சிக்கிட்டே இருக்காரு, உங்கள் மேஜிக் படம் எங்கள் அப்பா குடிக்க விடாமல் தடுத்துருங்க. உடனே அந்த குழந்தைக்கு மேலே பாசமாக இருக்கான்னா அதை என்ன நினச்சே தெரியாது. திடீர்னு பார்த்தா அந்த குழந்தை வந்து செக்ஸுவலி அபியூஸ்டு கொலை பண்ணியிருப்பாங்க. அது யார் என்னன்னு போலீஸ்காரனுக்கே தெரியாது. திடீர்னு இவர் எந்திரிச்சு வந்து எல்லாரையும் கொலை பண்ணிடுவார். எப்படி நடந்துச்சுன்றது தெரியாது. படமும் முழுசா இல்லை, படத்துல படைக்கப்பட்ட பாத்திரங்களும் முழுசா இல்லை, இதுல யோகி பாபுவுக்கும் ஒரு பெருசா இல்லை. யோகி பாபு மெஜிஷியன் சொல்றாரு, அவருக்கு எதுவுமே இல்லை. ஆனா ஒரு ப ஒரு பையன் போட்டிருக்க பேண்ட்ல இருக்க ஜட்டியை மாத்துற அளவுக்கு அவருக்கு மேஜிக் தெரியும்.
அது எப்படின்னு தெரியல. வீட்டுக்குள்ளே அவர் மேஜிக் பண்ணுவார், ஆனால் பப்ளிக் பிளேஸில் வந்தாருன்னா அவர் பண்ண மாட்டார். எதுவுமே ஒரு கனெக்ட் இல்லை, இல்லை ஒரு கண்டினியூட்டி இல்லை. அந்த படத்தை பார்க்கும்போது எதுலேயுமே வந்து நமக்கு ஒட்டவே இல்லை. முதல்ல யோகி பாபு அவர் ஒரு ஒரு லெவலுக்கு வந்துட்டார்ல, அவர் இதுக்கு மேலே ஃப்ரெண்ட்லியாக வந்து முன்னாடி விஜய் சேதுபதி பண்ணி கொடுத்தாருனாலுமே கூட விஜய் சேதுபதிக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அந்த கதையில் அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணி கொடுப்பாங்களே தவிர சும்மா ஏதோ ஒன்று கடமைக்கெல்லாம் பண்ண மாட்டார். யோகி பாபு ஏதோ சும்மா ஒன்று கடமைக்கு வா இந்த அவனுக்கு முன்னால் வச்சுக்க போ பண்ணிட்டு போ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், டப்பா டான்ஸ் ஆடிடும், கண்டிப்பாக டப்பா டான்ஸ் ஆடிடும். இது ஒவ்வொரு பாட்டியும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக வர படங்கள் எல்லாமே வந்து அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதுவுமே அந்த மாதிரி தான். அதில் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற வேற இதில் ஒரு மூணு பேர் சும்மா இருக்காம அவரை பேர் நோண்டிக்கிட்டே திர்றாங்க. அவரே வந்து படமே ஓடல, இன்னும் கொஞ்ச நாள் போயிடுவார் போல போகிற போக்க பார்த்தா. இதில் நோண்டி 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 அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, அவர் பாட்டு சும்மா இருந்தவரையும் பிடிச்சி ஏற்றி விட்டு ஏயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நமக்கே தெரியும்.
ஓகே, அடுத்து soori. அவர் வேற ரசிகர் மன்றம்லாம் உருவாகிடுச்சு போலயே. மதுரையில் வந்து மண் சோறெல்லாம் சாப்பிட்ருக்காங்க அவர் படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி. அவரும் அதுக்கு வந்து அப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, படம் நல்லா இருந்தா ஓடும் அப்படின்னு அறிவுரையெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க பண்றாங்கன்னா படத்துல கண்டென்ட் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துறீங்களா?
ஆமா,
அந்த படத்தோட கதை என்னது?
நண்பர்கள் அதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க.
ஆ விஜய் சூர்யா.
சூர்யா
சூர்யா வந்து வேற வீடு பையன், விஜய் ஒரு பெரிய குடும்பத்து பையன். ஆனால் சின்ன வயசுல விஜயும் சூர்யா திக் ஃப்ரெண்ட்ஸு. எந்த இடத்துலையுமே வந்து விஜய் வந்து சூர்யாவை விட்டு கொடுக்க மாட்டார். எப்படின்னா சூர்யா சொன்னா தான் கல்யாணம் பண்ணுவாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தேவயானி உள்ளே வருவாங்க. தேவயானி உள்ளே வரும்போது சூர்யா மேலே ஒரு சின்ன கடுப்பு, ஒரு பொறாம வரும். ஒன்று நான் இல்லை அவன், ரெண்டில் யாராவது ஒருத்தன் முடிவு பண்ணு அப்படின்னு வரும்போது அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், குழப்பம் வரும். ஃபைனலாக வந்து இப்போ விஜயோட டிசிஷன் மேக்கிங் இந்த பக்கம் சூர்யாவா இல்லை தேவயானின்னும் போது ஒரு கதை வேற எங்கேயோ சுற்றி கடைசியில் தேவயானி பிள்ளைக்கு சூர்யாவோட பேரை வைப்பாங்க தெரியுமா? இதை அப்படியே வச்சுக்கங்க. இதில் இந்த சூர்யாங்கிற கேரக்டர் இருக்குது தெரியுமா, அதை நண்பனை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை எடுத்து வச்சிருக்கீங்களான்னு சொல்லிடுவாங்க. அதனால அதை அப்படி தூக்கி வச்சுட்டு அந்த இடத்துல சூரிக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க அக்கா பேர் சுவாசிகான்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒருத்த பிள்ளை பிறந்திருக்கு. அந்த பிள்ளை தாய்மாமே அப்படின்னும் போது தாய்க்கு பின் தாய்மாமே தான். அதனால வந்து ரொம்ப பாசமும் ஒட்டி பழகுறான்னு வச்சுக்கோங்க. தாய்மாமே தாய்மாமேன்னு ரெண்டு பேருமே எல்லாத்துலேயுமே பழகுறாங்க, ஒன்றாவே இருக்காங்க. ட்ரெஸ் போடுறது வந்து எல்லாமே ஊர் சுற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட கதையை இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுங்க. அதுக்கு பேர் தான் maman. இப்போ இந்த maman படத்துல எனக்கு கதை ஒன்று தான் பார்க்கணும்
இல்ல, கருடன் வந்து அவரை வந்து ஹீரோவா எல்லாரையும் அக்செப்ட் பண்ண வச்சுக்கிட்டு ஒரு படம். இன்னைக்கு அவர் ஹீரோவா பண்றாருனாலும் நம்ம போய் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கும். அந்த மாதிரி அந்த விஷயத்த வந்து ஒரு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருக்கா? அந்த நம்பிக்கையை காப்பாத்திருக்காரா?
சார். கருடன் படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸே இருக்கும். ஆனால் கருடன் படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலுமே கூட சூரிங்கிறவர் ஆக்ஷன் ஹீரோ நம்ம ஏற்றுக்க மாட்டோம். சூரிய அந்த இடத்துல அடிச்சா தாண்டா கரெக்டுன்னு நமக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. இங்கே சூரிக்கு ஒரு ஃபைட் வைக்கிறாங்க. அந்த ஃபைட் எதுக்குன்னா பாவம் அந்த பச்சை பிள்ளைய மண்டையில கொட்டுனதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஃபைட்டு தேவையாங்கிறதா எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து ஹீரோயிசத்துக்கான ஒரு பில்டப். நான் தான் சொல்கிறேன்ல, முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஹீரோயிசத்துக்கான பில்டப். இதில் வந்து நான் இப்போ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் கூட சொல்ல, இதில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக இதுலேயும் மெஜிஷியனா நடிகர் விமல் வருவார். உள்ளே வந்து சூரியன் சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு டைலாக் சொல்லுவார், எங்கள் கூட இருக்கும்போதெல்லாம் நல்லா ஜாலியாக ஓடியாடி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ பாரு சோகமாக உட்காந்து உன்னை உட்கார அழுக வச்சுட்டாங்களேடா அப்படின்னும் போது, இல்லை இல்லை நான் இங்கே கல்யாணத்தில் இது பிரச்சனையை பற்றி சொன்னேன் பிரச்சனையை பற்றி சொன்னேன் அப்படின்னு அது எல்லாருமே தேட்டரில் அப்ளாஸ் பண்ணுவாங்க. காரணம் என்ன தெரியுமா, இவர் எப்போ ஹீரோ ஆனாரோ, ஹீரோ ஆனதுக்கப்புறம் இவர் வந்து அவருக்குன்னு ஒரு பெரிய ஐடென்டிட்டி என்னது என்ன ஒரு காமெடி. அந்த காமெடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. இவருக்கு தெரிந்த ஒரு இன்னோசென்ஸ் காமெடி எதுவுமே இல்லை இல்லை. இப்போ அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரே வந்து உங்களுக்கு வந்து அந்த உன்னிமுகுந்திட்ட பேசும்போது பயங்கர ஸ்பீடாக ஒன்று பேசுவார், எல்லாருமே சிரிப்பாங்க. அவன் உண்மையை தான் பேசுவானா, வே ஸ்பீடாக பேச ஸ்பீடாக பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கும்போது கருடனில் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் அந்த மாதிரி ரசிக்கிற மாதிரியான ஒரு காட்சியுமே இல்லை. நண்பர் ஒருத்தர் என்கிட்ட, அவர் ரொம்ப பாப்புலர், அவர் கேட்டார், சார் இதில் ஹீரோ என்ன சார் வேலை பார்க்குறியா அப்படின்னு. சார் ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கேன் சார். சார் அவன் என்ன சார் அவங்க அக்கா மகனுக்கு சீர் வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தோம்னா ஏதோ சரவணா ஸ்டோர் ஓனர் மாதிரி இம்பிட்டு வைக்கிறியான், ஸ்வீட் கடை வச்சிருக்க இப்படி வைப்பானா சார் இப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோ லாஜிக் மீறல்கள். ரெண்டாவது வந்து இவங்க கதை ஒரு பக்கம் ஓடுனா அந்த ராஜ்கிரண் விஜய் சந்திரசேகர் கதை ஒன்று ஓட்டுறாங்க. இப்போ ஒருத்தவங்களோட கதை ஒரு மாரல் ஆஃப் the story நமக்கு வேணும்னா அந்த மாரல் ஆஃப் the story நீங்கள் எவ்வளோ சொல்லுவீங்க? ஏய் காந்தி தாத்தா மாதிரி நீயும் நேர்மையாருடா, உனக்கு நல்ல பேர் வரும்டா, இது போதும் இல்லை. காந்தி தாத்தா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காந்தி தாத்தா வரலாறை ஃபுல்லாக நீங்கள் படித்து முடிச்சுட்டு கடைசியில் இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு, காந்தி தாத்தா ரொம்ப நேர்மையாக இருந்தால் உனக்கு நல்லது, இதுக்கு நான் இவ்வளோ தூரம் படிக்கணுமா, காந்தி தாத்தா மாதிரி நேர்மையாக இருடா, வாழ்க்கையில் நீ உருப்படுவ, நல்ல பேர் வரும்டா, இதை சொன்னால் போதும் இல்லை. இதுக்கு ஒரு படம் எடுத்து வச்சிருக்காங்க சார். ராஜ்கிரண் படமே வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஓடுது. அது ஒரு பக்கம் எதுக்குடா சம்மந்தமாக இந்த ஓட்டுறீங்க அப்படின்னு தெரியல, இங்கிட்டு ஒரு பக்கம் இதை எதுக்குடா ஓட்டுறீங்கன்னு தெரியல. திணிக்கப்பட்ட இந்த எமோஷனல் சீன்ஸ் இருக்கு தெரியுமா, இதை பார்த்து மக்கள் கதறி கதறி அழுகணுடாங்கிறது இந்த மாதிரி இவ்வளோ போட்டு திணிக்கலாம் வேணாம். வள்ளின்னு ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிச்சிருப்பாரு, அவர் தான் ப்ரொடக்ஷன். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரியா கல்யாணராமன் வந்து ஒரு ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரஜினி வந்து ஒரு ரோல் போய்கிட்டே இருக்கும். அந்த வெள்ளையங்கள் எதுக்கு என்ன வீரைய ஒரு மாதிரி ரோலில் பொண்டாட்டி தாலியும் சேலையை வச்சு சுற்றிக்கிட்டே திரிவார். இவர் என்னையா ஒரு வாட்டுக்கு வந்து இப்படியே சுற்றிக்கிட்டே திரிறாரு, இதுக்கு இந்த கதைக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தா கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க. வீரையண்ணை வந்து ஒன்று சொல்லுச்சு, வள்ளி உனக்கு பிடிச்சவங்கள நீ கல்யாணம் பண்ணிக்கிறோட உன்னை பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிச்சு. அது எனக்கு அன்னைக்கு புரியல, இப்போதான் எனக்கு புரியுது. ஓஹோ, இதுக்காகத்தான் இந்த போர்ஷனா அப்படிங்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வருவார், அவ்வளோதான். அஞ்சு நிமிஷத்துல இந்த டைலாக் ஒன்று சொல்லணும். அதுக்கு அவரோட லைஃப் வந்து அவ்வளோ எக்ஸ்பீ அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதை வந்து சொல்லி இதை சொல்றாரு அப்படின்போது அது ஒரு அழுத்தத்தை கொடுக்குன்றதா சொல்றாங்கன்னா அவ்வளோதான் இருக்கணும். இப்போ ராஜ்கிரண் விஜய் சந்திரசேகரோட லைஃப் ஒரு லைஃப் ஒரு ஃபேமிலி கப்புளுக்கு தேவைப்படுதுன்னா அதை போய் நீங்கள் ஒரு படமாக எடுத்து வச்சுட்டு இதுலேருந்து ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டான்னு இதை தனியாக எடுக்கடா, ஏன்டா இதோட சேர்த்து எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டூ மச் ஆஃப் லென்த்து, நிறைய வந்து திணிக்கப்பட்ட இந்த அழுகிற காட்சிகள். அதே மாதிரி ஒரு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா சார் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு படம் ஓப்பன் பண்ணும்போது ஆஹா படம் வேற லெவலில் போக போகிறோம் அப்படின் போது அடுத்து ஒரு பத்து சீன் நம்மளை படுக்க போட்டோம், என்னடா சொல்ல வரீங்கன்னு. சரி பத்து சீன் நல்லா இல்லை நம்ம தூங்கலாம்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு சீன் சூப்பராக வரும், எதிர்பார்க்காத ஒரு சீன்லாம் இருக்கும். இது நல்லா இருக்குல்ல அப்படி இனிமேல் படம் நல்லா இருக்கும் படம் அப்படியே உட்காரும், திரும்பவும் அப்படியே படுக்க போடுவாங்க. நம்மளை வந்து இந்த தெளிய விட்டு தெளிய விட்டு அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டீங்களா? இந்த படத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை தெளிய விட்டு தெளிய விட்டு கதற விடுவாங்க. அது மாதிரியே இருக்கு. இது வந்து எந்த இடத்துலையுமே என்னன்னா இந்த திணிக்கப்பட்ட எமோஷனல் வேல்யூஸ் இல்லாமல் ஒரு நேச்சுரலாக கருடன் படத்துல இருந்த ஒரு நேச்சுரல் வேல்யூஸ் இருந்திருந்ததுன்னா இந்த படம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல படமாகவே இருந்திருந்திருக்கும்.
பரோட்டா சூரி எல்லாரையும் கொத்து பரோட்டா போட்டாருன்னு நினைக்கிறேன். இதுல
போட்டு போட்டு எடுத்துட்டாரு.
அவர் லொல்லு சபால இருந்து நம்மளை சிரிக்க வச்சுட்டு இருக்கிற சந்தானம் ஹீரோவா நெக்ஸ்ட் லெவல் போயிருக்காரா டிடி நெக்ஸ்ட் லெவல்ல?
அவர் அவர் ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்காரு. இது வேற நம்ம என்னத்தை சொல்ல, சரி அவரே சொல்லுங்க அப்படிங்கிறாருல, அதெல்லாம் சொல்லுவோம். இந்த டிடி நெக்ஸ்ட் லெவலா இதை தயவுசெய்து முடிச்சுக்கிறணும். அதே மாதிரி சந்தானம் வந்து இன்னும் அடம் பிடிக்கக்கூடாது, நம்ம ஹீரோவை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்காம இருந்தால் நல்லதுன்னு தான் தோணுது. ஏன் தெரியுங்களா? கவுண்டமணி சார் இடையில ரம்யாகிருஷ்ணன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க படத்தில் நாங்களும் ராஜா தான் ஏதோ ஒரு படம் நல்லா பீக்கில் வந்துட்டு இருந்தார். ஹீரோவை ட்ரை பண்ணார், ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு மூணு நாலு படம் பார்த்தாரு, வேலைக்கு ஆகலை. திரும்ப ஒரே என்ட்ரி கொடுக்கணுன்றதுக்காக வில்லன் வித் காமெடின்னு சொல்லிட்டு உள்ளே போனார். திரும்ப காமெடிக்குள்ளே வந்தார். அப்படியே அவர் அவரோட ட்ராக்கை வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணி வந்துட்டார். புரியுதுங்களா? இது ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டோம்னாலே போதும். இப்போ அதை விட்டுட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே போகிறது கஷ்டம். பட் வேற ஒரு பரிமாணத்திலே நம்ம உள்ளே வந்தா இது இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. செலவு கொஞ்சம் கொஞ்சம் செலவுலாம் கிடையாது. செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஓ நான் ரிவ்யூவர், நான் ஒரு படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்காக என்னை அறுவை எடுத்து பூரா பேர் வந்து வெட்டி கொள்வாரா என்ன ஒருத்தர் ஒரு பேய் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா? சரி அப்படியே நீங்கள் காமெடியாக பண்ணீங்கனாலும் அதில் உள்ளே போய் உட்காந்து அந்த படத்தில் எடுத்து வச்சுருக்க அந்த சீன்ஸ்லாம் இருக்குது தெரியுமா? ஒன்று நிறைய இங்கிலீஷ் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது ஒன்று ட்ரையாங்கிள் படத்தில் தான் அந்த ம மண்டையை மூடி வச்சுட்டு இந்த கிறிஸ்டோபர் நோலன் படத்துலலாம் ஒருத்தன் வருவான். அதே மாதிரி ஒருத்தன் சுற்றிக்கிட்டே இருக்கான். அப்புறம் ராங் டர்ன் வரிசை ஒரு எட்டு ஒம்பது பார்ட்டு இருக்குது. ராங் டர்ன் படத்தில் முதல் பார்ட்டில் ஒரு மூணு பேர் இப்படி தான் தெரிவாங்க. அது அந்த செட்டு இது எல்லாத்துலேயுமே அங்கேருந்து எடுத்துட்டாங்க. கதைக்கு வந்து தேவையா இந்த ரிவ்யூ பண்ணுறதுக்கு சினிமா ப்ரொடியூசர் மாதிரி ஒன்று எடுத்து போடு. பாவது செல்வராகவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேயாக்கி அவரை பேய் பெருமை கோஸ்ட் பெருமாள் நுழைவனாக்கி அதை இதாக்கி, ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதுக்குள்ளே ஒன்றா போட்டு உட்கார வச்சிட்டாங்க. ஸோ அது பிடிக்கல. ரெண்டாவது என்னன்னா, கஸ்தூரி சந்தானத்தோட அம்மா, நிழல்கள் ரவி அப்பா, யாஷிகா ஆனந்த் வந்து தங்கச்சி. ஆனால் இது அப்படியே ஸ்க்ரீனுக்குள்ளே போகும்போது இவ் நம்ம ஒரு என்னதான் நமக்கு ஒரு லைன் போட்டு இது இது இமேஜினேஷனு, இது ரியாலிட்டி அப்படின்னு நம்ம என்னதான் கோடு போட்டு ஒரு படத்தை பார்த்தாலும் நம்ம மக்களாக வந்து என்னன்னா ஒரு விஷயங்களை இப்படி தான் நம்ம பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம்னா செகண்ட் அதை மாற்றி பார்க்கறதுக்குலாம் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இவங்க இந்த மூணு கேரக்டரையும் வந்துட்டு அம்மா மாதிரி இது மாதிரி காமிச்சிட்டு இந்த சைடில் பார்த்தோன்னா பயங்கர மாடர்னாக காமிக்கிறாங்க. யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, நிஜமாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அம்மாங்கிற கேரக்டர் ஒன்று இருக்கும், அங்கே வேற ஒரு கேரக்டராக இருக்கும். இந்த அம்மாங்கிற கேரக்டர் அவங்க போய் பார்க்கும்போது அது அம்மாங்கிற கேரக்டர்னா இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறது நமக்கு அது காமெடியாக இருக்காது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். யாராக இருந்தாலும் ஏய் என்னடா எங்கம்மா இப்படி பார்க்குறது அப்படின்னு ஒன்று தோணும் இல்லையா? யாசிகா ஆனந்த் எங்கள் தங்கச்சியாக ஒன்று இருக்கும், திடீர்னு அந்த தங்கச்சி அங்கே வேற மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். என் காதல் எங்கடானா அது ஒரு பேயா இருக்கும். எல்லாமே வந்து என்னன்னா ஒரு செயற்கையை சித்தரிக்கிறது அப்படின்னா கூட முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. இவங்க பண்ணது எல்லாமே ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சந்தான படத்துல ஒரு காமெடியில கவுண்டர் இருக்கும், இதுல கவுண்டர்ல யோ ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்பர் ஆக்டிவா ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் நிறைய முகம் சுளிக்கிற மாதிரி இந்த டாய்லெட் காமெடி ஒன்று முகம் சுளிக்கிற காமெடி தான், நிறைய அந்த வெட்டு இது இதெல்லாம் பண்ணுறது. அப்புறம் மொட்டை ராஜேந்திரன் பண்ணுறது காமெடி. சந்தானத்துக்கும் ஒன்றான எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லை. ஆக மொத்தம் இது படத்தில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் கரெக்டாகவும் இல்லை. இதில் முக்கியமாக கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள்லாம் அந்த பார்த்தா அந்த ஒரு காட்சியை பார்த்தா ஒரு மேலே கேஸே போடுவாங்க. ஸோ அது நான் சொல்ல விரும்பல, அது படம் பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னன்னா யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயத்த போட்டு திணிச்சு ஒரு படமாக எடுத்து வைக்கும்போது நிஜமாக வந்து சிரிப்பு வரல, அளவுக்கு அதிகமான வெறுப்பு தான் வந்துச்சு. அங்கங்கே சிரிக்கிற மாதிரி மாறன் ஒருத்தர் பண்ணார். மாறன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிரிப்பு கூட வந்திருக்காது. மாறன் கொஞ்சம் அந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் அப்பா ஓவர் ஹைப்பாக போகாமல் சாந்தப்படுத்துங்க சாந்தப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி விட்டார். எனக்கு பர்சனலாக சில விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு. ரைட், இந்த இந்த இடத்துல கொஞ்சம் காமெடியாக இருக்கும்பா, இந்த இடத்துல சில காமெடி. ஏன்னா நம்ம நிறைய படங்களை பற்றி நம்மளும் கலாய்ச்சிருக்கோம், பேசியிருக்கோம், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அது நம்மளும் ஒருத்தர் பேசும்போது ஆ நல்லா தானே இருக்குது நம்ம அப்படின்னு நம்ம தோணும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக முதல்ல அரை மணி நேரம் வந்து அவங்க தாக்கு பிடிச்சிட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு அந்த படம் பிடிக்குமே தவிர அரை மணி நேரம் படத்தில் உட்காரவே முடியலடா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ஓடலை, அவ்வளோதான்.